ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபிகளை யமன் நாட்டின் கவர்னர்களாக அனுப்புகிறார்கள். யமன் தேசத்தின் கவர்னர்களாக ரெண்டு பேரை, ஒருவர் அபூ மூஸா அஷ்அரி, இன்னொருவர் முஆத் இப்னு ஜபல். யமன்ல ரெண்டு மாநிலம், யமன்ல ரெண்டு மாநிலம். ஒரு மாநிலத்தின் கவர்னராக அபூ மூசாவையும் இன்னொரு மாநிலத்தின் கவர்னர் முஆத் இப்னு ஜபல். ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கும் போது சொன்னாங்க, ரெண்டு பேரும் ஒத்து போங்கன்னாங்க, தத்தாவான்னாங்க. ரெண்டு பேருக்கும் சொன்ன நிறைய செய்தி. மக்கள்கிட்ட எஸ்ஸிரா வலா து அஸ்ஸிரா பஷிரா வலா துனஃபிரா, மக்கள்கிட்ட சோபனம் சொல்லுங்க, வெறுப்புற மாதிரி எல்லாம் நடந்துக்கிடாதீங்க, மக்களுக்கு மார்க்கத்தை லேசாக்கி காட்டுங்க, கஷ்டமாக்கி விடாதீர்கள் என்று சொன்ன எம்பெருமான் கடைசியா மறக்காம சொன்ன ஒரு வார்த்தை தத்தாவா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போங்கன்னாங்க. ஒரு பள்ளியில ரெண்டு இமாம் இருந்தா ஒரு இமாம் இன்னொரு இமாமோடு ஒத்து போகணும். ஒரு ஊர்ல பத்து ஆலிம்கள் இருக்கிறாங்களா, ஒரு ஆலிமுக்கு இன்னொரு ஆலிம் ஒத்து போகணும். ஏன் ஒத்து போகல வைங்க, பெரிய ஃபித்னாவாயிடும். எங்கிட்ட வந்து மார்க்க தீர்ப்பு கேட்கிறார், நான் சொல்றேன், இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்டா அவரா சொன்னார், அப்படி இல்லப்பா இப்படி நீங்க சொல்லிட்டே வைங்களேன், ஊர்ல பெரிய குழப்பம் நடந்து போயிடும். ஆலிம்களுக்கிடையே எப்படி இருக்க வேண்டும்? தத்தாவா, ஒத்து போங்கள் என்று சொன்ன அண்ணலாரின் அந்த வார்த்தை நமக்கு சொந்தம், நாம வாரிசு. நிறைய பள்ளியில மோதினாருக்கும் பேசிமாமுக்குமே ஒத்து போறது இல்லை, பெரிய விவகாரமாட்டே இருந்துகிட்டு இருக்கும். கடைசி வரைக்கும் விவகாரம் தேவையே இல்லை. அவரவர்கள் ஒருவர் மற்றவரோடு ஒத்துப்போவதால் அதுல பெரிய பரக்கத்து இருக்குது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. துணை இமாமுக்கும் தலைமை இமாமுக்கும் ஒத்து போறது இல்ல. நான் வருத்தப்படுறதுக்காக சொல்லல, நம்முடைய நிலைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். தத்தாவா என்ற ரசூலின் வார்த்தை எத்தனை உயிரோட்டமான வார்த்தை. ஒத்து போங்க, ஒத்து போனால் நாடு நல்லாயிடும், சமூகம் நல்லாகும், அது உலமாக்களுக்கு சொந்தம். இங்கே சையதுனா முஆத் இப்னு ஜபலும் அபூ மூஸா அஷ்அரியையும் குறித்து இந்த ஹதீஸையும் இமாம் புகாரி பதிவு செய்கிறார். ரெண்டு பேரும் இடையில எல்லாம் சந்திப்பாங்களாம். அவர் அந்த மாநிலம், இவங்க அந்த மாநிலம். இந்த பகுதியா வரும்போது அவங்க நட்பை புதுப்பிச்சுக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? ஒரு மாநிலத்தின் கவர்னர் என்ன பேசுவார்? ஒரு மாநிலத்தின் கவர்னர் என்ன பேசுவார்? உங்க மாநிலம் நிலை எப்படி, உங்க மக்கள் எப்படி, இப்படி பேசுவார்கள் இல்லையா? அந்த மாநிலத்தின் கவர்னர் சையதுனா முஆத் இப்னு ஜபல் அபீ மூஸா அஷ்அரியை சந்திக்கிறாங்க. சந்திச்சவன்னு கேட்டாங்க, கைஃப தக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை எப்படி ஓதுவீர்கள்? ரொம்ப நான் வியந்து போன செய்தி. ஒரு மாநிலத்தின் கவர்னரை நபி பெருமானார் நியமிக்கிறார்கள் என்றால் எத்தனை மகத்துவமிக்கவர்களை, அவர்கள் எத்தனை பெரிய சேவை செய்தாலும் அவர்களின் பேச்சும் மூச்சும் குர்ஆனாக இருந்தது. கைஃப தக்ரஉல் குர்ஆன் கேட்டாங்க முஆத் இப்னு ஜபல் யாரிடத்திலே?
அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னாங்களா, நான் குர்ஆனை அத்தஃபவ்வுகு தஃபவ்வுகா, கொஞ்ச நேரம் ஓதுவேன், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பேன், விட்டு விட்டு ஓதுவேன், கொஞ்ச நேரம் நின்றா ஓதுவேன், அப்புறம் படுத்துட்டா ஓதுவேன், அப்புறம் படுத்து எஞ்சி ஓதுவேன், அப்புறம் வாகனத்துல ஓதுவேன், அப்படி அப்படி விட்டு விட்டு ஓதிக்கிட்டே இருப்பேன், ஒரே அடியா உட்கார்ந்து ஓத முடியாதுன்னு சொன்னாங்க. அவங்க கேட்டாங்க, அப்புறம் கைபத்த நீங்க எப்படி ஓதுறீங்கன்னு கேட்டாங்க. கைப தக்ரவுல் குர்ஆன், நீங்க எப்படி ஓதுவீங்க? முஆத் இப்னு ஜபல் சொன்னாங்க, நான் ராத்திரி அனாமுல்லைல், இரவுல தூங்கிருவேன், ஒரு பகுதி தூங்குவேன், ரெண்டாவது பகுதி எழுந்துச்சு ஃபுல்லா குர்ஆன் ஓதுவது. அது அல்ல முக்கியம். அடுத்த வார்த்தை சொல்றாங்க, அஹத்தசிபு நௌமதி கமா அஹத்தசிபு கூமதி, அஹத்தசிபு நௌமதி கமா அஹத்தசிபு கூமதி. நான் நின்று குர்ஆன் ஓதுவதை எத்தனை பாக்கியமாக, என் ரப்பின் பேர் அருளாக உயர்ந்த நற்கூலி கிடைக்கும் செயலாக நினைக்கிறேனோ, அதே போல் நான் தூங்குவதையும் என் ரப்பின் பாக்கியமாக, பேரருளாக, நிறைவான கூலி தரும் பாக்கியத்தின் இடமாக கருதுகிறேன். என் தூக்கமும் நன்மை தரும், என் ஓதுதலும் நன்மை தரும். என்னான்னு கேட்கிறாங்க. ஹதீஸின் விளக்க உரையில் நான் அஞ்சு மணி நேரத்தில் ரெண்டரை மணி நேரம் தூங்குவேன் என்றால் தூங்கும் போது நிய்யத்து வைப்பேன், நான் பலமாக நின்று ஓதுவதற்கு இந்த தூக்கம் என்று. அப்போது நான் நின்று தொழுவதற்கும் ஓதுவதற்கும் தான் இந்த ஓய்வு, ஓய்வுக்கும் கூலி எழுதப்படுகிறது. அஹத்தசிபு கூமத் நௌமதி கமா அஹத்தசிபு கூமதி. கவர்னர்களின் நிலைகள் குர்ஆனை ஓதுவது எப்படின்னு பேச்சு அல்ல, அதோடு தாண்டி குர்ஆனுடனேயே வாழ்ந்திருக்கிறாங்க. ராத்திரி பூரா உட்கார்ந்து ஓதுறாங்க, ராத்திரில ரெண்டரை மணி நேரம் ஓதுறங்கிறார் முஆத் இப்னு ஜபல். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. குறிப்பாக ஹாஃபிதுகள் இரவு குர்ஆனை கொண்டு ஹயாத்தாக்க செய்வானாக. தஹஜ்ஜத்துல ஒரு மூணு ஜுசு ஓதுங்க, பத்து நாள்ல குர்ஆன் முடியும். தஹஜ்ஜத்துல மூணு ஜுசு ஒரு மணி நேரம் போதும். நீங்க ஒரு மூணரை மணிக்கு எழுந்திருச்சு நின்றால் நாலரை மணிக்கு ஓதி முடிச்சிடலாம். குர்ஆன்ல ரெண்டு ரெண்டு சூரா, ஒரு ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு நாலு ரக்க எட்டு ரக்கா தொழணும். ரெண்டு ரக்காத்துக்கு ஒரு ஜுசு அல்லது அரை ஜுசு கணக்கெடுங்க. குர்ஆனோடு கிடைக்கிற அந்த தொடர்போ, அல்லாஹ்வோடு ரசூலோடு நீங்கள் அழகிய பேரை பெறுகிறீர்கள் என்பதையும் இங்கே நான் பதிவு செய்கிறேன். வாழுங்கள், முடியாதுன்னு ஒண்ணும் இல்லை. குர்ஆனோடு சஹாபிகள் வாழ்ந்தார்கள், தாபிஈன்கள் வாழ்ந்தார்கள், இமாம்கள் வாழ்ந்தார்கள். ஷாஃபி இமாமை பத்தி படிக்க இல்லையா? ரமலான்ல பகல்ல ஒரு குர்ஆனை முடிப்பாங்க, ராத்திரி ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. இதெல்லாம் என்ன பொய்யானதா மிகைப்பானதா? நோன்பு பிடிச்சிட்டு ஒரு குர்ஆனை முடிக்கணும்னா லேசா? பகல்ல ஒரு குர்ஆன். இமாம் அல்லாஹ் அபூ ஹனீஃபா தினமும் இரவு ஒரு குர்ஆனை முடிக்காம அவங்களுடைய பகல் வந்ததில்லை என்று படித்த செய்தி ஆச்சரியம் இல்லையா?
இதை தாண்டி நான் சொல்வேன், உஸ்மான் இப்னு அஃபான் மூன்றாவது ஜனாதிபதி. உஸ்மான் இப்னு அஃபான் மூன்றாவது ஜனாதிபதி. உஸ்மான் இப்னு அஃபானை காபாவில் நாங்கள் காணுவோம். மகாம் இப்ராஹிமுக்கு நேரா ஒரு தூணு நிக்குதுன்னு நினைப்போம். மகாம் இப்ராஹிமுக்கு நேரா ஒரு தூணு நிக்குதுன்னு நினைப்போம். நீண்ட காலமா அந்த இடத்துல யாரும் போய் நிக்க முடியாது. நாங்கள் அறிந்தோம், சையதுனா உஸ்மான் ராத்திரி இஷாவுக்கு மேல அந்த இடத்தில் வந்து நிற்பார்கள். சுபுகுக்குள்ளால் ஒரு குர்ஆனை ஓதி முடிப்பார்கள். உஸ்மான் இப்னு அஃபானை நம்ம பைத்து சொல்லும் போது அவங்களை எப்படி சொல்வோம்? ஜாமிஉல் குர்ஆன். குர்ஆனை இந்த உலகத்துல திரட்டி கொடுத்த பெருமகனார். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை ஓதி முடிக்கிறாங்க. ராத்திரி பூரா பகலெல்லாம் நாட்டின் ஜனாதிபதி பொறுப்பில். குர்ஆன் ஒரு அழகிய வாழ்க்கை. நான் மூணு பேர்களை சொர்க்கம் தேடுகிறது, ஆசைப்படுது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் ஒன்று தாளில் குர்ஆன். குர்ஆன் ஓதுறவங்க. அதனால நாம எல்லாரும் ஓதுறவங்களா ஆகணும். பெரிய மனிதர்களுக்கும் சொல்றேன், தாய்மார்களுக்கு சொல்றேன், நீங்க ஓதுங்க, உங்க பிள்ளைங்க ஓதுவாங்க. உங்க வீடு குர்ஆன் ஓதாம இருக்கக்கூடாது. ஒவ்வொருவர்களும் குர்ஆன் ஓதாமல் நம்முடைய ஒரு நாள் பகலும் இரவும் வரக்கூடாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இதுக்கு பின்னால இங்கே ஓதுகிறவர்கள் அதிகமாக வேண்டும். நான் ஓதுவதால் சொர்க்கம் என்னை தேடும் இடத்திற்கு போகிறேன். அதனால குர்ஆன் ஓதுபவர்களை சொர்க்கம் தேடுகிறது. அந்த இடத்துல நாம் இருக்க செய்வானாக ரப்புல் ஆலமீன்.